பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை அருகே ஐயர்மலை நான்காவது சோமவார விழாவில் பதினைந்தாம் ஆண்டு உலக அமைதி வேண்டி ஆயிரத்து பதினேழு படிகள் உருண்டு ஏறி தாத்தா வேண்டுதலை நிறைவேற்றிய சிவ பக்தர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ஐயர்மலையில் புகழ்பெற்ற சுரும்பார் குழலி உடனுறை சீய ரத்தினகிரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. ஆயிரத்து பதினேழு படிக்கட்டுகளுடன் மலை உச்சியில் அமையப்பெற்ற இந்த சிவஸ்தலத்தில் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் சோமவார விழா கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த நான்காவது சோமவார விழாவில் உள்ளூர் மற்றும் வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த பல்வேறு பக்தர்கள், குடிப்பாட்டுக்காரர்கள், குலதெய்வ வழிபாட்டுக்காரர்கள் தேங்காய், பழம் வைத்து சூடம் ஏற்றி சாமி தரிசனம் செய்து வழிபட்டு வருகின்றனர். இந்த நான்காவது சோமவார விழாவில் குளித்தலை அருகே நங்கவரம் பகுதியைச் சேர்ந்த ஜீவானந்தம் என்ற இளைஞர் ஆயிரத்து பதினேழு படிக்கட்டுகளில் உருண்டு ஏறி சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டார். இவரது தாத்தா நாகராஜன் என்பவர் கடந்த இருபத்தேழு ஆண்டுகளாக உலக அமைதிக்காகவும் மக்கள் பசிப்பட்டினி இன்றி நல்வாழ்வு வாழ்ந்திடவும் ஆயிரத்து பதினேழு படிக்கட்டுகளில் உருண்டு ஏறி சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டு வந்தார். அவரது மறைவிற்குப் பின் தனது தாத்தாவின் வேண்டுதலை தொடர்ந்து பதினைந்தாவது முறையாக ஐயர்மலை ஆயிரத்து பதினேழு படிக்கட்டுகளில் உருண்டு ஏறி சுவாமி தரிசனம் செய்து தனது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினார். அவருடன் உறவினர்கள் முருகன் துதி பாடல்களை பாடி அரோகரா கோஷத்துடன் அவரை பின்தொடர்ந்து படிகள் ஏறி சென்றனர்.